கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அருகே பக்தர்கள் சென்ற பேருந்து விபத்தில் சிக்கியது தொடர்பான சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. அதனை பார்ப்போம். இது பற்றிய விவரங்களை செய்தியாளர் வெங்கடாச்சலத்திடம் கேட்கலாம். வெங்கடாச்சலம், வணக்கம். பேருந்து விபத்தில் சிக்கியது எப்படி? பேருந்தில் மொத்தம் எத்தனை பேர் பயணித்திருந்தார்கள்? முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். கண்டிப்பாக கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அடுத்த வீரியம்பட்டி கூட்டுரோடு பகுதியில் செயல்பட்டு வரும் தனியார் பள்ளி அருகே சுமார் 20 அடி பள்ளத்தில் சாலையோரம் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோயிலுக்கு சென்ற பேருந்து விபத்துக்குள்ளானது. இதுல பயணிச்சு வந்து சுமார் 150 முதல் 3 வண்டிகள் வந்து ஒரே ஊரிலிருந்து கிளம்பியிருக்கு. இதுல வந்து மூன்றாவது வண்டி பின்தொடர்ந்து செல்ல பிரேக், அதாவது ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து பிரேக் பிடிக்காமல் சாலை ஓரத்தில் உள்ள பள்ளத்தில் பேருந்து வந்து கவிழ்ந்து விழுந்துள்ளது. இந்த அருகே உள்ள சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. இதில் 52 பேர் ஒரு பேருந்தில் பயணித்த நிலையில் 40 பேர் அதிக காயமடைந்துள்ளனர். இதில் 22 பேர் முதல் கட்டமாக தருமபுரி அரசு மருத்துவமனைக்கு மேல் சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர்.
தகவல்களுக்கு நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.